அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் கணேசபிள்ளை குகன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் திருகோணமலை மாவட்ட அமைப்பாளர். இன்றைய பேசுபொருளாக இருப்பது வந்து எதிர்வரும் காலங்களில் இலங்கையில் நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமானது. ஜனாதிபதி தேர்தலில் சிங்கள பேரினவாத அரசியல்வாதிகளாக அனுரகுமார திசாநாயக்கா, ரணில், சஜித் பிரேமதாசா போட்டியிடுவதாக பல எதிர்ப்பு கூறல்கள் இடம்பெறுகின்றது. அந்த வகையிலே அவர்களுக்குள்ளே கடினமான போட்டி ஒன்றை நிலவுவதாக ஒரு கருத்துருவாக்கத்தை செய்து அந்த கருத்துருவாக்கத்தில் அவங்கள் தோற்று போவார்கள் அல்ல அதில் காணாமல் போகும் பட்சத்தில் வந்து தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் உள்வாங்கும் நோக்கோடு வந்து அந்நிய பிராந்திய சக்திகளின் தூண்டுதலில் எமது அரசியல் அரசியல்வாதிகள் தமிழ் பொது பொது ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரை தெரிவு செய்வதற்கான ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்கியிருக்கின்றார்கள். அந்த கருத்துருவாக்கத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி முற்றாக மறுக்கின்றது. மறுத்து அந்த ஜனாதிபதி தேர்தலை தமிழர் தேச தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்பதை மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டோம்.
வடகிழக்கிலே தமிழ் வேட்பாளருடைய நிலைப்பாடு என்ன அல்லது தமிழ் மக்களுடைய வாக்கு யாருக்கு கிடைக்கும் என்ற ஒரு பெரும் எதிர்பார்ப்பில் அது தொடர்பான விவாதங்களும் வலுப்பெற்றிருக்கின்றது. இன்றைய நிலையில் வடகிழக்கை பொறுத்தவரையில் இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு எமக்கு ஜனாதிபதி ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலிலும் தொடர்ச்சியாக இந்த ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்களால் தமிழ் மக்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் பல இடங்களிலே ஏமாற்றப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி அஞ்சிலே தமிழீழ விடுதலை புலிகள் தேர்தலை புறக்கணிக்க சொன்ன காலத்தில் ரணில் விக்ரமசிங்க தோற்கடிக்கப்பட்டிருந்தார். அந்த நிலையில் இந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அன்றைக்கு வெல்ல வைத்திருந்தால் தமிழ் மக்களுக்கு ஒரு அழிவும் வந்திருக்காது, தமிழ் மக்கள் ஏதாவது செய்திருப்பார் அல்லது சமஷ்டி தீர்வை கூட வழங்கியிருப்பார் என்று சொல்வதற்கு கடந்த காலங்களெல்லாம் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் பொது அமைப்புகள், சிவில் அமைப்புகள் என பல தளங்களிலும் அது தொடர்பில் பேசப்பட்டிருந்தது. ஆனால் இந்த முறை அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு நேரடியாகவே ரணில் விக்ரமசிங்கே இரண்டு வருடம் அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதியாக இருந்திருக்கிறார். அதேபோல் ஜனாதிபதி தேர்தலில் ஒரு பிரதான வேட்பாளராகவும் போட்டியிட இருக்கின்றார். இந்த நிலையில் தொடர்ச்சியாக தமிழ் மக்களுடைய வாக்குகளை ஏதோ ஒரு பசப்பு சிங்கள தலைவர்களுடைய பசப்பு வார்த்தைகளை நம்பி பெற்றுக் கொடுத்த தமிழ் தேசிய கட்சிகளில் இருக்கின்ற தலைவர்கள் இன்றைக்கு பொது வேட்பாளர் என்ற ஒரு விஷயத்தை முன்மொழிகிறார்கள். உண்மையிலே வந்து அவர்கள் ரணில் விக்ரமசிங்கவை தான் ஆதரிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்தாலும் புலட், டெலோ அனைத்து இந்த கட்சிகளும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தவிர்ந்த ஏனைய கட்சிகள் உண்மையிலேயே வந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான் ஆதரிச்சிருக்கணும். ஏனென்றால் இவர்கள் கடந்த காலத்தில் ரணில் விக்ரமசிங்க வல்லவர், நல்லவர், அவர் வந்து நல்ல இதெல்லாம் செய்வார், சமஷ்டி தருவார் என்றெல்லாம் வந்து கடந்த காலங்களில் தமிழ் மக்களிடம் வாக்கு கேட்டிருக்கணும். அப்போ இன்றைய நிலையில் வந்து அவர்கள் வந்து ஒரு பொது வேட்பாளர் என்ற ஒரு விடயத்துக்கு வாரது என்பதை வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த பக்கம் இன்றைக்கு தமிழ் மக்கள் வந்து தங்களோட கவனத்தை திசை திருப்பியிருக்கிறார்கள். ஏனென்றால் தொடர்ச்சியாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த ஜனாதிபதி தேர்தல் விவகாரங்கள் எடுத்த முடிவுகள் வந்து இன்றைக்கு சரியென்ற ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்திருக்குது. அப்போ தமிழ் மக்கள் இன்றைக்கு வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அரசியல் கொள்கைகள் தொடர்பில் வந்து மிக அவதானமாக பார்க்கணும். இது சரி என்றதை உணர்ற ஒரு காலகட்டத்தில் இந்த மக்கள் திசை திரும்பிடக்கூடாதுன்றதுக்காக வந்து பொது வேட்பாளர் என்ற ஒரு விஷயத்தை வந்து முன்மொழிகிறார்கள். பொது வேட்பாளர் என்பது உண்மையிலேயே இரண்டாவது விருப்பு வாக்கை வந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கான ஒரு திட்டமிடப்பட்ட சதிதான். என்றால் நேற்றைய தினம் கிளிநொச்சியில் நடைபெற்ற மேதின கூட்டத்திலே ஆரம்பத்தில் இந்த பொது வேட்பாளர் தொடர்பாக கதைத்த விக்னேஸ்வரன் ஐயா இந்த இரண்டாவது விருப்பு வாக்கை தமிழ் மக்கள் யாருக்காவது வழங்கலாம் என்கின்ற ஒரு கோரிக்கையை நேற்றைய தினமே வந்து மேதின கூட்டத்திலே வந்து பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார். அப்ப இரண்டாவது விருப்பு வாக்கு உண்மையிலேயே ஒரு ஜனாதிபதி சிங்கள வேட்பாளருக்கு கொடுப்பதற்கான ஒரு திட்டமிடப்பட்ட சதிதான் இந்த பொது வேட்பாளர் விவகாரம். பொது வேட்பாளர் உண்மையிலேயே தேவையில்லை. ஏனென்றா இந்த தெற்கில் இருக்கிற எந்த தலைவர்களும் வந்து தமிழ் மக்களுக்கு ஒரு நீதியான தீர்வை தமிழ் அரசியல் தொடர்பில் வந்து எந்த நீதியான தீர்வையும் வழங்க போகிறது இல்லை. அப்போ தொடர்ச்சியாக வந்து இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு ஏமாற்றி கொண்டே வந்திருக்கிறார்கள். சரத் பொன்சேகாவுக்கு வாக்களித்திருக்கிறோம். மைத்ரிபால சிறிசேனாவை மிக தீவிரமாக நம்பினார்கள். இதயத்தால் இணைந்தும் நம்பி அந்த அவருக்கு வாக்களிக்க சொல்லி தமிழ் மக்களோட வாக்குகளை பெற்றுக் கொடுத்தவர்கள் இன்றைக்கு பொது வேட்பாளர் என்று சொல்லுகிறோம். அப்போ இந்த பொது வேட்பாளர் என்றது வந்து தமிழ் மக்கள் வந்து முற்று முழுதாக அதை புறக்கணித்து தேர்தலையே புறக்கணிக்க வேணும். தேர்தலை புறக்கணிக்கிறதன் மூலமாக மாத்திரம்தான் வந்து சிங்கள தேசத்துக்கும் சர்வதேசத்துக்கும் சர்வதேசம் இந்த நாட்டில் ஒரு தங்களுக்கு விரும்பின ஒரு ஜனாதிபதியை கொண்டு வர விரும்பினாலும் வந்து அவர்களுக்கும் ஒரு செய்தி சொல்லக்கூடியதாக இருக்கும். தமிழ் மக்கள் தெற்கில் இருக்க எந்த தலைவர்களையும் நம்ப தயாரில்லை, தமிழ் மக்கள் தெற்கில் இருக்க தலைவர்களோட வாக்குறுதிகளை நம்பி இந்த முறையும் ஏமாற தயாரில்லை என்ற செய்தியை நேரடியாக சொல்லக்கூடியதாக இருக்கும். மற்றபடி இந்த பொது வேட்பாளர் என்ற விஷயம் இரண்டாவது விருப்பு வாக்கிலே ஒரு ரணில் விக்ரமசிங்கவை வெல்ல வைப்பதற்கான ஒரு திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சி நிரல். இதற்கு பின்னால் வந்து வல்லாதிக்கங்கள் இருக்கின்றது. நேரடியாக சொன்னால் வந்து இந்த பதிமூன்றாம் திருத்தத்தை ஏற்கின்ற தரப்புகள் எவர்கள் தான் வந்து இந்த பொது வேட்பாளர் விடயத்தை வந்து குத்தி முறியினோம். அவைகளுக்கு தான் வந்து இந்த பொது வேட்பாளர் தேவையாக கிடக்குது. கடந்த திருகோணமலையில் நடைபெற்ற கூட்டத்திலையும் வந்து இந்த பொது வேட்பாளர் விவகாரத்தில் வந்து தங்களுக்கு பொது வேட்பாளருக்கு விழப்படுகின்ற வாக்குகள் எத்தனை வாக்குகள் தேவை என்ற தொடர்பில் கூடிய அவர்களுக்கு ஒரு சரியான நிலைப்பாடு இல்லை. எவ்வளவு வாக்கு விழுந்தாலும் பரவாயில்லை என்று சொல்கிற ஒரு நிலைமை தான் அவர்களுடைய கருத்தியல் இருக்கு. ஏனென்றால் உண்மை எதிர உண்மைத்தன்மை என்னென்றால் தமிழ் மக்கள் இன்றைக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்ற கருத்துக்களை வந்து ஏற்க வலிக்கிட்டு இருக்காங்க. ஏனென்றால் நாங்கள் இரண்டாயிரத்தி பதினஞ்சில் ரெண்டாயிரத்தி அஞ்சு எப்படி விடுதலை புலிகள் இந்த ஜனாதிபதி தேர்தலை புறக்கணித்தாங்களோ அதுபோல நாங்கள் நிரந்தரமான ஒரு முடிவாக வந்து ஜனாதிபதி தேர்தல் தமிழர்களுக்குரியது இல்லை, அதில் தமிழர்கள் ஜனாதிபதி ஆக இயலாது. ஆகவே நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்கிறோம். அதே போல தெற்கின்ற இந்த ஒற்றையாட்சி அரசியல் அமைப்புக்குள்ளே இருக்கிற ஜனாதிபதி முறைமையால் வந்து தமிழ் மக்கள் அரசியல் தீர்வுல எந்த முடிவையுமே எட்ட முடியாது. இன்றைக்கு தெற்கில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுற எந்த தலைவர்களாக இருந்தாலும் வடக்கில் வந்து அனுரகுமார திசாநாயக்க வந்து தமிழ் மக்கள தீர்வு தொடர்பில் வந்து கணக்கு அலட்டி கொள்கிறார். ஆனால் இவர் இதையே போய் தெற்குல வந்து தமிழ் மக்கள தீர்வு தொடர்பில் ஏதாவது கதைச்சால் வந்து அவருக்கு தெற்குல மக்கள் வாக்களிக்க போகிற இல்லை. ஏன்னா தெற்குல இனவாதம் கக்கப்பட்டுத்தான் வந்து தமிழ் மக்களுக்கு எதிராகவும் முஸ்லீம் மக்களுக்கு எதிராகவும் இனவாதம் கக்கப்பட்டுத்தான் வந்து இந்த ஒற்றை ஆட்சி ஜனாதிபதி உருவாக்கப்படுகிறார். அப்படி உருவாக்கப்படுற ஜனாதிபதி இந்த வடக்கில் வந்து நாங்கள் எங்களை ஏமா தமிழ் மக்களோட வாக்குகளை பெறுறதுக்காக வந்து போலியாக நான் தமிழர பிரச்சனையை தீர்ப்பண்ணல்ல, தமிழர பிரச்சனையை இதை முன்மொழிவன் என்று சொல்றதெல்லாம் பச்சை போய் அதை தெற்குல போய் சொல்லிட்டு அப்படி ஒரு ஜனாதிபதி தெற்குல மக்கள் ஆனவர் வேற இருந்தால் வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அதை பரிசீலனை செய்யும். அந்த ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் வந்து நாங்கள் பரிசீலனை செய்ய தயார். ஆனால் இந்த தலைவர்கள் எவருமே வந்து தெற்குல வந்து இதை கதைக்க தயார் இல்லை. தெற்குல வந்து முற்று முழுதாக வந்து இனவாதத்தை கக்கி வாக்குகளை பெற்றுக்கொண்டு இங்கே வந்து இந்த தேர்தலில் வந்து தமிழ் மக்களோட வாக்குகளை கேட்கறது நியாயம் இல்லை. தமிழ் மக்கள் இந்த தலைவர்களை முற்று முழுதாக புறக்கணிக்க வேண்டும். அதேபோல் இந்த பொது வேட்பாளர் என்ற விதியத்தையும் முக்கியமாக புறக்கணிக்க வேண்டும். அது வந்து தமிழ் அரசியலை ஒற்றையாட்சி அரசியல் அமைப்புக்குள் முடக்குகின்ற ஒரு சதி. பதிமூன்றாம் திருத்தத்துக்கு அது ஆணை கொடுக்கிறதாகத்தான் அமையும். ஏனென்றால் அதை கொண்டு வாராக்கள் முழுக்க வந்து பதிமூன்றாம் திருத்தத்துக்கு பின்னால் இருக்கிறார்கள். ஆகவே இது தொடர்பில் தமிழ் மக்கள் மிக தெளிவாக முடிவெடுத்து ஜனாதிபதி தேர்தலை ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் சேர்ந்து புறக்கணிக்க வேண்டும். அதே போல கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் தலைமையில் தமிழ் மக்கள் ஒற்றுமையாக அணிதிரள வேண்டும். அது மட்டும்தான் வந்து தமிழ் தேசத்தின் அரசியல் விருப்புகளை வந்து தெற்குல பேரம் பேசக்கூடிய ஒரு மிகப்பெரும் சக்தியாக இருக்கும்.